நாம் யார், நாம் எங்கே இருக்கோம், நாம் எந்த சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நாம் என்ன செய்யணும், நாம் அதை எப்படி செய்யணுன்றத அந்த அவேர்னஸோடு இருக்கிறது is very important. As students, you all should have that thing about you. நாம் வந்து எதை நம்முடைய இலக்காக வச்சுக்கிறோம், எதை நோக்கி நாம் பயணிக்க போகிறோம், எதை ஃபாலோ பண்ண போகிறோம், யாரை ஃபாலோ பண்ண போகிறோம், எதுக்காக ஃபாலோ பண்ண போகிறோம், நாம் ஃபாலோ பண்ண போகிற ஆள் கரெக்டான ஆளாக, நாம் எதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணணுன்ற எல்லாமுமே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். குறைந்தபட்சம் எது சரி, எது தப்பு, எது செய்யணும், எது செய்யக்கூடாது அப்படின்றதாவது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிறது என்னன்றதை பாருங்கள், நீங்கள் படிங்க, வாசிங்க.